இன்னார்க்கு இன்னார் என்று.
கோபாலு.
ஆ, சொல்லுண்ணே.
உங்க தம்பி கார்த்தி பாத்தியா?
இப்பதான் நான் என்கிட்ட பேசிட்டு போனான்.
இப்பதான் வாங்கிட்டு பேசிட்டு போனான்.
ஆ, ஏண்ணா, எதுக்குண்ணா?
ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கினா ஒரு வாரத்தில் தந்துடுறேண்ணா அப்படின்னு சொன்னான்.
ஆ.
என் கண்ணில் பட மாட்டேங்கிறான். உன் கண்ணில் எங்கே, எந்த பக்கம் போனான்?
இப்பதான் இப்படி போனான்.
இந்த பக்கம் போனானா?
இப்பதான் போனான்.
சரி பாடுறா. டேய் தம்பி, டேய், கார்த்தி பாத்தியாடா?
இப்போதான் என்கிட்ட பேசிட்டு போறாரு.
இப்பதான் வாங்கிட்டு பேசிட்டு போறானா?
ஆமா.
எந்த பக்கம்?
இந்தா நம்ம முத்துசாமி கூட பேசுற சந்தில் தான் போறாரு.
அண்ணா, முத்துசாமி அண்ணா, கார்த்தி பாத்தீங்களா? உங்க கூட தான் இருக்கு.
இப்படிதான் பேசிவிட்டு இப்பதான் போறாரு. இப்பதான் போறான்.
இப்பதான் போறானா?
ஆ, இப்பதான் போறான்.
என்னடா அது, காசை வாங்கிட்டு நம்ம கண்ணில் தெம்பட மாட்டேங்கிறான். எல்லார்ட்டையும் நல்லா பேசுறான், போறான் வரான், புழக்கத்துல இருக்கான்.
அதுதானே இயற்கை நிதியே. கார்த்தி தான்டா தம்பி.
அண்ணா, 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 கரெக்டான டைமுக்கு வந்திருக்கீங்கண்ணா. ஒரு 10,000 ரெடி பண்ணி கொடுங்க.
எங்ககிட்டயுமா? முரளி அண்ணா உன்கிட்ட 10,000 கொடுத்தாரு தெரியுமாடா?
எந்த முரளி அண்ணா?
எந்த முரளி அண்ணா? ஏய், உன்கிட்ட ஒரு 10,000 கொடுத்துட்டு 10 மாசமா உன்னை தேடிட்டு இருக்காருடா. வாடா, அவர் எப்படி இருக்கான்னு காட்டுறேன்டா, வாடா. ஏன்டா பாடுறா.
அக்கா, கார்த்தி பாத்தீங்களாக்கா? அக்கா, நீங்க கார்த்தி பாத்தீங்களா? கார்த்தி பாத்தீங்க நீங்க? 10,000 கடன் வாங்கி யார்கிட்ட கொடுத்துருப்பான்?
வாடா.
என்ன பண்ணிருப்பான் கார்த்தி? எங்க?
என்ன, நான் கார்த்தி கண்டுபிடிச்சிட்டேனே.
கண்டுபிடிச்சியா?
ஆ.
எங்க?
பாரு, இவன் தான் கார்த்தி.
இவனா கார்த்தி?
ஆ.
கார்த்தி.
அவன் தானே கார்த்தி.
கார்த்தி, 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 இவன்ல கார்த்தி, இவன்ல
கார்த்தி, அவன் தானே கார்த்தி.
கார்த்தி, கார்த்தி, கார்த்தி கூட்ட கார்த்தி கூட்ட.
பாவி. கார்த்தியை மறந்துட்டாரா?
கார்த்தி, அக்கா, கார்த்தி பாத்தீங்களா? கார்த்தி.